எப்படி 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 அந்த
கொஞ்சி
சுவாமி, ஒரு பூனையை வளர்த்து கிளிக்கு இரை கொடுப்பதை போல், கிளியை வளர்த்து பூனைக்கு இரை கொடுப்பதை போல உன்னை கிளியாக வளர்த்து அந்த பாண்டவருக்கு பூனைக்கு இரை கொடுப்பதை போல வளர்த்து வருகிறார் திருதராட்டிரர்.
எப்படி? ஆமா.
அதை தெரியாமல் என்னை தந்தைக்கு மேலாக வளர்த்தான் என்று சொல்கிறாயே, வேண்டாங்க, என் பேச்சை கேட்டுடுங்க.
ஆகையா? ஆமா. அண்டம் அண்டம் இழுந்து இந்த மண்டலம் அண்டம் இழுந்து இந்த மண்டலம் அழிந்தாலும் உண்டாது கேளும் உண்டாது மண்டலங்களில் உள்ள சந்த பிரசங்கம் எல்லாம், மண்டலங்களில் உள்ள சந்த பிரசங்கம் எல்லாம்,
பெண்ணே,
இந்த அண்டம் விழுந்து இந்த மண்டலம் அழிந்தாலும் பெண்களுடைய மொழியை கேட்டு யாராவது மறுத்து பேசியது உண்டா சொல்லு பாக்கலாம்.
அப்படியா?
ஆமா ஆமா.
பேசுறது இல்ல. தேவரடை மதனரதி தேவியை போகவில்லை பொருந்தவே மகன் ஏற்ற அவன் தடுத்திடவோ தள்ளி நடந்தவர், அவன் தடுத்திடவோ தள்ளி நடந்தவர் பக்கமை போனதை கட்டியிருப்பீர்களே.
சுவாமி, சிவபெருமானார் நிஷ்டையில் இருக்கும் நேரத்தில் தேவர்களெல்லாம் ஒன்று கூடி அவர் நிஷ்டையை கலைப்பதற்காக மன்மதனை அனுப்பி வைத்தார்.
எப்படி எப்படி ஒன்று கூடி அனுப்பி வைத்தார்.
அந்த நேரத்தில் மன்மதன் சென்ற நேரத்தில் வேண்டாம் என்று ரதிதேவி தடுத்தார்.
நேரத்திலே தடுத்தார்.
ரதிதேவி பேச்சை கேட்காமல் சிவபெருமானுடைய நிஷ்டையை போய் மன்மதன் கலைத்தார்.
மன்மதன் கலைத்தது உண்மை.
அதை கலைத்த உடனே அவரே நெற்றி கண்ணை திறந்தார்.
திறந்தார்.
நெற்றி கண்ணால் எரிந்து விட்டார். பார்த்தால் மருமகன் என்ன செய்வது?
என்ன செய்வது?
அந்த ரதிதேவி பேச்சை கேட்டிருந்தால் மன்மதனுக்கு அந்த கெதி வருமா?
கேட்டிருந்தார்.
தன்னை போல் என்ன பேச்சை கேட்டு நின்றுடுங்க. அப்படி சென்றா உனக்கு என்ன கதி வருமோ?
பெண்ணே, ஆடி எந்த தேடி வந்தாலும் உந்தன் மொழி பெண்ணே மார்க்கமோ.
சொல்லுங்க.
முன்பு ஒரு காலத்திலே நடந்த விவரம் அதை தெளிவாக சொல்கிறேன், கவனமாக கேள்.
ஆமாம், சொல்லுங்க.
எப்படி தெரியுமா? அடி முந்தி ஒரு காலம் அவரும்
என்ன சொல்லுங்க.
முன்பொரு காலத்திலே அங்கு தேசத்தை விடுத்து அஸ்தினாபுரம் சென்றேன்.
ஒரு காலத்தில் விடுத்து அஸ்தினாபுரம் என்னத்துக்கு போனீங்க?
என்னத்துக்கு போனா தம்பி பார்த்து ரொம்ப நாள் அதை போச்சு துரியோதனன் பார்த்து, ஆகையால் துரியோதனை கண்டு வரலாம் என்று அரசாங்க வேலையாக சென்றேன்.
ஆமா.
பிறகு நான் செல்லக்கூடிய நேரத்திலே துரியன் அங்கு இல்லை.
இல்லை.
வானுமதி மட்டுமே தனிமையாக இருந்தார்.
சரி, இருந்திருக்கலாம்.
இருந்தாரே, வாருங்கள் மாமா.
ஐயோ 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 ஐயா நடுநடுவர்களே, ஐயா நடுநடுவர்களே,
ஐயோ, பிச்சு கூட எடுத்து போட்டுறேன்.
ஐயா நடுநடுவர்களே, ஒரு பெண் தனியா இருக்கும் இடத்தில் ஒரு ஆடவன் போலாமா?
சொல்லுங்கம்மா. போகக்கூடாது.
போனது இல்லாத வாருங்கள் மாமான்னு கூப்பிட்டுக்கிறாரு, என்னன்னு தெரியலையே.
ஏன்னா தீனிங்க இருப்பாங்களா?
வயதிலே மூத்தவரை கண்டால் பெண்கள் அந்த காலத்திலே மாமா என்று முறை வைத்திருப்பது வழக்கம்.
என்ன கொண்டா அந்த காலத்தை என் மாமன் என்னோட.